கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆசை இச்சைகளுக்கு இடம் கொடுக்கின்ற பொழுது கர்த்தருக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன் கூட தேவனுடைய சமூகத்தை விட்டு தள்ளப்பட்டவனாக மாறிவிடுகின்றான். வேதத்திலும் ஒன்று ராஜாக்கள் பதினொன்றாம் அதிகாரத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது சாலமோன் ராஜா ஏற்கனவே பார்வோனின் குமாரத்தியை திருமணம் செய்திருக்க திரும்ப மனையாட்டிகள் மறுமனையாட்டிகள் என்று சொல்லி ஸ்திரீகளோடு கூட ஐக்கியத்தை ஏற்படுத்தி கொண்டு ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கு இடம் கொடுத்து அந்த ஸ்திரீகளினால் இவருடைய இருதயமானது வழுவி போகின்றது. வழுவி போனது எப்படி போனது தெரியுமா? தேவனோடு கூட இருந்த அந்த ஐக்கியத்தை விட்டு அவர் வழுவி போய்விட்டார். கர்த்தர் வெறுத்த அருவருப்புகளை தன்னுடைய வாழ்க்கையிலே அனுமதித்து கர்த்தரை விட்டு வழுவி போய்விட்டார். காரணம் எதினால்? ஆசை இச்சை என்கின்ற நிலைமையில் அவருடைய பாதைகள் சென்றது நிமித்தமாக. எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு உங்களுடைய இருதயம் வழுவி போயிருக்கிறதா? யாரோடு வைத்த ஐக்கியத்தினால் என்று சற்று ஆழமாக நிதானித்து பாருங்கள். ஆலயத்திற்கு சரியாக வந்து கொண்டிருந்த நீங்கள், சரியாக கர்த்தருடைய நேரத்தை கொடுத்து ஜெபித்துக் கொண்டிருந்த நீங்கள், வேத வசனத்தை விரும்பி படித்துக் கொண்டிருந்த நீங்கள், இன்றைக்கு எந்த நபரினால் எந்த ஐக்கியத்தினால் இருதயம் வழுவி போனவர்களாய் ஜெபமற்ற வாழ்க்கைக்கும் ஆலயத்தின் மீது நாட்டமற்ற வாழ்க்கைக்கும் உலக இச்சைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓடுகின்ற நிலைமைக்கும் தள்ளப்பட்டதன் காரணம் என்ன? எந்த இடத்தில் உங்களுடைய இருதயத்தை நீங்கள் வழுவி போக செய்து விட்டீர்கள் என்று சற்று நின்று யோசித்து பாருங்கள். அன்புக்குரியவர்களே, ராஜாவாகிய சாலமோனுக்கு கர்த்தர் கொடுத்த ஞானம் இந்த உலகத்தில் ஒருவருக்குமே ஒப்புமையாகாது. அதை கேட்பதற்கென்று பார்ப்பதற்கென்று வந்த கூட்டம் ஒன்று ரெண்டல்ல, அநேகம் ஆயிரம். அப்பேற்பட்ட பெருமையான ஒரு மனுஷன் இப்பேற்பட்ட நிலைமைக்கு மாற்றப்பட்டது ஆசை இச்சை என்கின்ற காரணத்தினால். எனக்கு அன்புக்குரியவர்களே, வாலிப பிள்ளைகளை எடுத்து பாருங்க. இன்றைய நாட்களிலே ஒரு செல்போனை பார்த்தா அதன் மீது ஒரு இச்சை, இதை வாங்க வேண்டும், நம்ம கிட்ட இருக்கிறத விட இது அட்வான்ஸ் டெக்னாலஜியா இருக்கு, இதை வாங்கி பயன்படுத்தணும், அதன் மீது ஒரு ஆசை ஒரு இச்சை. புதுசாக ஒரு வாகனம் வருகின்ற பொழுது அதை வாங்கி இது நம்ம கிட்ட இருக்கிறது போதும் என்கின்ற எண்ணம் இல்லை, இதை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அதன் மீது வாங்கணும்னு தேவையற்ற பொருட்கள் மீது ஒரு ஆசை ஒரு இச்சை. இப்படியாக சிலருக்கு மனிதர்கள் மீது தன்கிட்ட மனைவி இருக்க, தன்னிடம் கணவன் இருக்க, அதை விட்டுவிட்டு பிறனுடையவைகளை பார்த்து அவங்க கூட இருந்தா நல்லா இருக்குமே, அவங்க கூட வாழ்ந்தா நல்லா இருக்குமே, தேவையற்ற புத்தி அங்க நமக்கு போகின்ற பொழுது, எண்ணங்கள் பிசகி போகின்ற பொழுது இருதயமானது வழுவி போய் தேவனுக்கு பிரியமற்ற இடத்திலே சென்று அது மாட்டிக்கொள்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, ஒரு நாள் வேத வசனத்தை ஆசையா படிச்ச நீங்க இன்னைக்கு மணிக்கணக்கா போன் பேசிட்டு இருக்கிறீங்க. அதிக நேரம் தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருந்த நீங்க இன்னைக்கு தேவையற்ற உறவுகளிடத்துல ஐக்கியத்தை வைத்து ஊர் சுற்றி கொண்டிருக்கிறீங்க. நண்பர்கள் கூட டிராவல் பண்றதுக்கும் அவங்களுக்கு விருப்பமான இடத்துல போகிறதுக்கும் தேவனுக்கு பிரியமற்ற காரியம் என்று வெறுத்து ஒதுக்கின செயல்களில் எல்லாம் உங்களுடைய பாதைகளை இன்றைக்கு ஒப்பு கொடுத்து எல்லாவற்றுக்கும் இன்றைக்கு அடிமையாகி கொண்டு நிற்கின்றீர்களே. எதினால்? ஆசை இச்சையினால். வேண்டாம் எனக்கு அன்புக்குரியவர்களே, என் நண்பன் வைத்திருக்கிறான், நானும் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே உங்க வாழ்க்கையை நீங்க கெடுத்துடாதீங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய நெய்பர்ஸ் எல்லாம் பயன்படுத்துறாங்க, நானும் அதே போல பயன்படுத்தணும், அந்த எண்ணத்துக்குள்ள போகாதீங்க. மற்றவர்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் வைத்து அவங்க ஃப்ரீயா எவ்வளோ ஜாலியா ஊர் சுத்துறாங்க, நானும் அப்படி இருக்கணும்னு ஒரு நாளும் ஆசைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் ஏற்ற காலத்திலே நல்ல விதமாக நல்ல நேரத்தில் அவர் வாய்க்க பண்ணுவார். அதற்கு நீங்கள் பொறுமையோடு காத்திருந்து அவர் சொல்வதை மட்டும் கேட்டு வாழ்ந்து பாருங்கள். நிச்சயமாகவே அது மகிமை நிறைந்ததாக இருக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல் நீங்கள் ஆசை இச்சைகளுக்கு இடம் கொடுத்து நீங்கள் தேவையற்ற ஐக்கியங்களிலே உங்களுடைய இருதயத்தை நீங்கள் சாய பண்ணுகின்ற பொழுது அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தரை விட்டு விலக செய்து, ஜெபத்தை மறக்க செய்து, வேதத்தை மறக்க செய்து, உபதேசத்தை வெறுக்க செய்து, கர்த்தருடைய சமூகத்துக்கு போக நாட்டம் இல்லாமல் செய்து, கர்த்தர் வெறுக்கின்ற அசுத்தம் உள்ள வழிகளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க செய்து, கர்த்தர் வெறுக்கின்ற அலங்காரம் உள்ள வாழ்க்கைக்கு நம்மை ஒப்பு கொடுக்க செய்து, நம்முடைய எல்லா ஒரிஜினாலிட்டியுமே நம்மை மாற்ற வைத்து கர்த்தர் வெறுக்கிற ஒரு நிலைமையிலே நம்மை கொண்டு பிசாசானவன் தள்ளி விட்டு விடுவான். எனவே இருதயத்தை எல்லா காவலோடும் கர்த்தருக்குள் காத்து கொள்வதற்கு ஒவ்வொரு நாளும் கேளுங்க, ஏசப்பா என் இருதயம் எப்பொழுது உமக்கு முன்பதாக குற்றமற்றதாக, தேவனுக்கு விருப்பமற்ற எந்த எண்ணங்களுக்கும் எந்த வழிகளுக்கும் அது சாய்ந்து போகாததாக ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நீங்க எனக்கு காத்து கொள்ள வேண்டிய கிருபையை தாருங்க. கண்களின் இச்சைக்கு என்னை ஒப்புக்கொடாமல் காத்து கொள்ளுங்க. ஜீவனத்தின் பெருமைக்கு என்னை ஒப்புக்கொடாமல் காத்து கொள்ளுங்க. மாயையான வழிகளுக்குள்ள என்னை சிக்கி கொள்ளாதபடிக்கு என்னை காத்து கொள்ளுங்கன்னு ஏசப்பா கிட்ட கேளுங்க, காப்பாற்றப்படுவீங்க. இல்லையே இருதயத்தை வலுவ செய்தீர்களே ஆனால் தேவ கோபத்துக்கு இடம் கொடுத்து விடுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்கள் இருதயமானது இன்றைக்கு ஆசை இச்சைகளினால் அலைப்பாய செய்து பலவிதமான ஐக்கியங்களினால் இன்றைக்கு தேவனை விட்டு வழுவி உலகத்துக்கு நேராக நின்று கொண்டிருக்கிறது.
கர்த்தர் வெறுத்த அருவருப்புகளை இன்றைக்கு எங்க வாழ்க்கையில நாங்கள் அனுமதித்து தேவனை விட்டு நாங்கள் தூரம் சென்று கொண்டிருக்கிறோம் ஐயா. எங்க வாழ்க்கையில இப்ப ஜெபம் இல்லை, வேதத்தை குறித்த சிந்தை இல்லை, கர்த்தரை குறித்த எண்ணம் இல்லை, ஆலயத்தை குறித்த விருப்பம் இல்லை, உங்க ராஜ்யத்தை குறித்த எதிர்பார்ப்பு இல்லை, ஒன்றுமே இல்லாம இந்த உலகம் உலகம் உலகத்தில் இருக்கின்ற மாயைக்குரிய சிந்தைகள் எண்ணங்கள் அதற்குள்ளாக நாங்கள் கடந்து போய் எங்கள் இருதயத்தை நாங்கள் வழுவ செய்து விட்டோம் ஐயா. எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்கள் பாவங்களை நாங்கள் உணர்கின்றோம் அப்பா. எங்கள் இருதயத்தை நாங்கள் மறுபடியும் கர்த்தருக்கு பிரியமான காவலோடு காத்து கொள்வதற்கு எங்களுக்கு பலனை தாரும், எங்களுக்கு கிருபையை தாரும் என்று சொல்லும் சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே காத்துக்கொள்ளும். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.